ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது அந்த காலம் இந்த காலம், பழசு புதுசு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அந்த காலத்தில் இது மாதிரி தான் பெட்ஷீட் உருவாக்குனாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு டிசைனாக எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக. இதான் பழைய மெத்தேட் அந்த காலத்தில். பாருங்கள், எல்லாமே கையில் தான் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த துணி டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இதில் நாடா இருக்குது பாருங்கள். அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் போய் வருது பார்த்தீங்களா, நூலை கொண்டுகிட்டு போகுது பாருங்கள், நாடா. அதுக்கு பேர் நாடா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சைடு, இந்த பக்கம் சைடு வரும், அந்த பக்கம் சைடு போகுது. இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் கொண்டு போய் கொடுக்குது பாருங்க, நாடா மாதிரி ஒன்று வரும். இதுதான் அந்த காலத்தில் நெசவு செஞ்சது. இப்போவெல்லாம் மாறி இருக்குது பாருங்கள், நல்லா பாருங்கள். பெட்ஷீட் மேக் பண்ணுறது இதுதான் அந்த காலத்தில். இங்கே பாருங்க, அது வந்து தார் போடுற மிஷின். அதாவது அந்த கோனாக கொடுத்துருவாங்க, பெரிய கோனாக. அதை வந்து இது மாதிரி சுற்றி அந்த நாடாவுக்குள்ளே போட்டு ஓட்டுறது. அங்கே பாருங்கள், இது மாதிரி இருக்குதுங்களா? ஆனால் வந்து இப்போ வந்து எப்படி மாறிடுச்சுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ வந்திருக்கிற நவீன பெட்ஷீட் மேக் பண்ணுறது இது எப்படி பாருங்கள், அனைத்தும் எல்லாம் ஆட்டோமேட்டிக் பாருங்கள். அந்த நாடா ஈடா எதுவுமே கிடையாது. அந்த பெரிய ஒரு கோன் எடுத்து வச்சிட்டோம்னா அங்கே அது பாட்டுக்கு சுற்றிக்கி. இங்கே பாருங்க, ரக் மீட்ரு அதுக்கு பேர் பார்த்தீங்களா? அந்த கோனில் வந்து அது லோடாகி அது பாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை கொண்டு போயிட்டு. இங்கே பாருங்க, நாடாவெல்லாம் எதுவும் கிடையாது, பெல்ட்டு தான், பெல்ட் மாடல். இந்த பக்கம் அந்த பக்கம்.